வாங்கி கொடுறான்னு கேட்டு அவன் கும்பிட்டுட்டு போறான். இன்னொருத்தன் வரான், என் பிள்ளைக்கு பரீட்சையில பாஸ் மார்க் போடுறான் அப்படின்னு சொல்லி கேட்டு கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு வார காலமா கும்பிட்டுட்டு இருந்த சாமியை பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் வரான், வண்டியை பிடிச்சி வச்சுட்டு வண்டி மேல அந்த கடவுளை ஏத்துறான். ஏன்டா ஏத்துறான்? ஒரு வார காலமாக அந்த கடவுள்கிட்ட என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்து கொடு, என் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடு, என் பையனை பாஸ்போர்ட் விடுன்னு கேட்ட பிள்ளையார, நீங்க கும்பிட்ட பிள்ளையார அதை தூக்கி வண்டியில வச்சுக்கிட்டு நேரா ஒரு ஊசியா கொண்டு போறான். கொண்டு போய் என்ன பண்றான்னா அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல தூத்துக்குடி போன்ற பகுதியில கடல்ல கொண்டு போய் அங்க போய் கலக்கிறான். அது எப்படி கலக்கிறான்னா பெரியவர்களை, தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிவன் கோயிலிலே 70 அடி 80 அடிக்கு ஒரு பெரிய பிள்ளையார செஞ்சு வச்சிருக்கிறான். அவர்தான் நாயகரான பெரியார் பிள்ளையார். அந்த பிள்ளையார வண்டியில வச்சு பட்டு வேஷ்டி கட்டி அவர் ஜோக்கா அமர்ந்துகிட்டு அப்படி வண்டியில வச்சு கொண்டு போறாங்க. மத்தெல்லாம் நம்ம காவி ரிப்பனை கட்டிட்டு நம்ம சூத்திர மண்டம் ஃபுல்லா முன்னால ஆடிட்டு போகுது. பாப்பார பையன் மேல வண்டி மேல உட்காந்துருக்கேன், நன்னாளுங்கோ நன்னாளுங்கோ பேஷாளுங்கோ போயிட்டாருங்கோ போயிட்டாருங்கன்னு சொல்லிட்டு பூனல் ஓடிட்டு உட்காந்துருக்கேன். நம்ம சூத்திர முண்டம் அந்த எரும மாட்டை மேல வச்சுட்டு அவன் இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். பெரியவர்களை இழுத்து போய் கொண்டு தூத்துக்குடியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். திரேஸ்புரம் கடற்கரையில நீங்கள் இறங்கி பார்த்தால் தெரியும், ஒரு முட்டை அளவுக்கு இடுப்பு அளவுக்கு மேல ஆழம் கிடையாது. கடல்ல கொஞ்சம் தூரத்துக்கு இடுப்பு அளவுக்கு மேல ஆழம் கிடையாது. கொஞ்சம் தூரம் முயல் தீவு வரைக்கும் இடுப்பு அளவுக்கு தான் ஆழம். ஆனா 70 அடி உயரத்திலே செய்யப்பட்டிருக்கிற பிள்ளையார அங்கே கொண்டு கடல்ல தூக்கி போடுறப்பான். பாப்பான் தெளிவா இருக்கிறான், பட்டி வேஷ்டில கை வைத்திருக்கிறான். பிள்ளையார் உள்ள போனா பட்டி வேஷ்டி பாப்பாங்க கரெக்டா வருது. பாப்பா அங்க வேலையில கவனமா இருக்கிறான். நம்ம சூத்திர முண்டங்களா சேர்ந்து பிள்ளையாரை கொண்டு போய் எங்க ஊர்ல போட்டுட்டு, பெரியோர்களே, கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய நாங்கள் என்றும் பெரு பிள்ளையாரை காலிலே போட்டு மிதித்தது கிடையாது. ஆனால் கடவுள் உண்டு என்று சொல்லக்கூடிய அந்த பக்தர்கள், காவி வேஷ்டி கட்டி இருக்கிற அந்த பக்தர்கள் அந்த பிள்ளையாரை கடலிலே போட்டு சீக்கிரம் கரைந்தால்தான் வீட்டுக்கு போக முடியும் என்பதற்காக காலிலே போட்டு மிதித்து கரைக்கிறானே, கடவுள் இல்லைங்கிற ஒரே நம்பிக்கையில தானே. அந்த பிள்ளையார் உண்மையிலே உயிரோடு இருந்தா, டேய் ஏன்டா ஒரு வார காலம் என் பிள்ளைக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்த, ஏன்டா வந்து பரீட்சைக்கு பாஸ்போர்ட்னு கேட்டேன், என் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்க்கு எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன், இன்னைக்கு ஏன்டா மிதிக்கிறேனே கேட்கக்கூடிய தகுதி அந்த பிள்ளையாருக்கு இருந்துச்சு. நான் மிதிச்சிருப்பானா? உங்களுக்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு. ஆனால் பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை என்று நிரூபிப்பதற்காக தன்னுடைய கை காசிலே ஒரு பொம்மையை வாங்கி கொண்டு வீதியிலே போட்டு கடவுள் இல்லை என்று நிரூபிப்பதற்காக நான் பிள்ளையாரை போட்டு உடைக்கிறேன் என்று சொன்னார். இங்க இருக்கக்கூடிய ராமகோபாலனுக்கு, இங்க இருக்கக்கூடிய துக்ளக் சோவுக்கு, இங்க இருக்கக்கூடிய பாப்பானுக்கு எங்களுக்கு குத்துது கொடையுது, எங்களுடைய கடவுளை கேவலப்படுத்துகிறார்கள் என்று கூக்குரலிடுகிற பார்ப்பன கூட்டத்தை பார்த்து கேட்கிறேன், ஏண்டா வருஷத்துக்கு வருஷம் ஆயிரக்கணக்கில் பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிறியே, உன் மனசு குத்தலையா? உன் மனசு கொடையலையா? உன்னுடைய மத தர்மம் உனக்கு ஏத்துக்கிச்சா? நாங்கள் கேட்கிறோம் பெரியார்கள், யார் நாத்திகர்கள்? யோசித்து பாருங்கள். கடவுளை என்றாவது பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் கடவுளை போட்டு மிதிச்சா வரலாற்றுல வந்திருக்கா?
வரவில்லை தோழர்களே. ஆனால் எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், உங்களுக்கு வாய்ப்பாக இந்த சதிநீர சமூகமாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக, ஏற்றத்தாழ்வு இல்லாத மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக நாங்க இந்த செய்தியை சொன்னோம்னா அங்க இருக்கக்கூடிய இந்து மதத்துக்காரெல்லாம் ஓடி வந்து நாமெல்லாம் இந்துக்கள் ஒன்னா சேரணுங்கிறான். ஆனா நமக்கான உரிமைகள் கொடுக்கிற போது நீ பல்ல பைய, நீ சாணா பைய, நீ செட்டியா, நீ பிள்ளை பல்ல, நீ பறைய, நீ சக்கிலிய, நீ எட்டி நில்லுங்கிறான். யோசித்து பாருங்கள் பெரியவர்களே, இடஒதுக்கீடு என்று வருகிறது. மண்டல் குழு அறிக்கையில பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் சட்டத்தில் இயக்கப்பட்டதற்கு பின்னாலே புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், இந்த நாட்டிலே பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியிலும் அங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தார். அதை அந்த இருக்கக்கூடிய ஆட்சியாளர் கண்டுகொள்ள வேண்டியதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், என்னுடைய பிற்படுத்தப்பட்ட தோழர்களுக்கு இந்த உரிமையை கொடுக்காதனால என் பதவியை ராஜினாமா பண்றான்னு தூக்கி எறிஞ்சிட்டு அம்பேத்கர் வந்தார். அந்த அம்பேத்கரை பார்த்து சொல்லுவாங்க, இவன் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தலைவன் சொல்லுவோம். எந்த அம்பேத்கரை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், அதற்கு நீங்கள் கொடுக்காமல் இருந்த காரணத்திற்காக என்னுடைய பதவியை தூக்கி எறிகிறேன் என்று சொன்னாரே, அந்த புரட்சியாளர் அம்பேத்கரை அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவன் சாதி சொல்லுவான், அவன் நம்ம சாதி இல்லை, அவன் தாழ்ந்த சாதிக்காரன் சொல்லுவான். யோசித்து பாருங்கள் பெரியவர்களே, அந்த மண்டல் குழு அறிக்கையிலே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லுகிற போது, கல்வியிலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லுகிற போது நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களா பார்ப்பனர்கள் அல்லவா? யோசித்து பாருங்கள். ஆனால் அப்பேற்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் இன்றைய தினத்திலே தாழ்த்தப்பட்ட மக்களை தனக்கு கீழாக சாதி கொடுமையாக கருதி கொண்டிருக்கிறீர்களே, இது நியாயம்தானா என்று உங்கள் மத்தியிலே கேட்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். யோசித்து பாருங்கள், ஒரு 60 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே இந்த நாட்டிலே நடந்த கொடுமையை யோசித்து பாருங்கள் பெரியவர்களே. ஒரு வீதியிலே நாய் நடக்கலாம், நரி நடக்கலாம், பன்றி நடக்கலாம். 6 அறிவு படித்த மனிதன் வீதியிலே நடக்க முடியுமா? உங்களுக்கு விலை உயர்ந்த வாங்கக்கூடிய செருப்பை வாங்குவதற்கு உரிமை இருந்தது, அந்த செருப்பை வீதிகளில் காலில் போட்டு நடக்க முடியாது. இந்த நாட்டிலே கொடை வாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருந்தது, கொடையை பிடிச்சிட்டு நீங்க வீதியில நடக்க முடியாத கொடுமை இந்த நாட்டிலே இருந்ததே. யோசித்து பாருங்கள் பெரியவர்களே. இந்த நாட்டிலே இந்த கொடுமைகள் எல்லாம் சந்தித்ததற்கு பின்னாலே நாம் சாதிகளாய் இன்னும் பிளவுபட்டு இருக்கிறோமே, இது நியாயம் தானா? யோசித்து பாருங்கள். திருவாங்கூர் சமஸ்தானம் என்று ஒரு சமஸ்தானம், அந்த சமஸ்தானத்திலே நடைபெற்றிருக்கிற சாதிய கொடுமைகள் என்ன நீங்கள் சிந்திப்பதற்காக சொல்லுகிறேன் பெரியவர்களே. அங்க இருக்கக்கூடிய திருவாங்கூர் சமஸ்தானத்திலே ஈழவ சாதி என்று சொல்லக்கூடிய அந்த சாதி பெண்கள் எவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டார்கள். இன்றைய தினத்திலே பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய அந்த ஈழவ மக்களுடைய பெண்கள் எவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டார்கள் யோசித்து பாருங்கள். வரலாற்றை புரட்டி பாருங்கள் பெரியவர்களே. அங்கே இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை தேவாங்கார் கல்லூரியுடைய பேராசிரியர் மரியாதைக்குரிய ராசதுரை அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், நாடார்களின் வரலாறு என்று அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்திலே எழுதுகிற போது கண்ணீரோடு அந்த செய்திகளை எல்லாம் வரிசைப்படுத்தியிருக்கிறார். அந்த செய்திகள் என்ன?
பெரியவர்களே, திருவாங்கூர் சமஸ்தானத்திலே அங்கே இருக்கக்கூடிய ஈழவ சாதி பெண்கள், இந்து பெண்கள் என்று சொன்னால், அங்கே வயதுக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய ராஜாவிடத்திலிருந்து மன்னரிடத்திலிருந்து ஒரு பல்லக்கு வந்து அந்த வீட்டு முன்னாலே நிற்கும். அந்த வயசுக்கு வந்த பெண்ணை அந்த பல்லக்கில் ஏற்றி நம்ம அனுப்பிச்சிடணும். அந்த பெண் அங்கே போயிட்டு 10 நாள் கழித்து வருவாள், ஒரு வாரம் கழித்து வருவா, நல்லா இருந்தா ரொம்ப நாள் கழிச்சு வருவா, நல்லா இல்லைன்னா சீக்கிரமா வந்துருவா. அந்த பெண்ணுடைய மானம் பறிபோனது. அதற்காக தந்தை பெரியார், அதற்காகத்தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் யோசித்தார்கள், இதற்கு என்ன வழிகட்டுவது என்று சொல்லுகிற போது, அந்த பல்லக்கு இந்துக்கள் வீட்டுக்கு மட்டும்தான் வரும், கிறிஸ்துவ வீட்டுக்கு வராதுங்கிறதுக்காக வீட்டுல இருக்கக்கூடிய கறி துண்டால வீட்டுல சிலுவை வரைஞ்சான். சிலுவை என்பது அவர்களுக்கு வேறு அடையாளம் அல்ல பெரியோர்களே, அந்த பெண்களின் மானத்தை காத்த அடையாளம், ஈழ மக்களுடைய பெண்களின் உரிமையை காத்த அடையாளம். அதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கே கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினாங்க. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் மார்பு சீலை போட முடியாது, தோள் சீலை போட முடியாது, மார்பகங்கள் வெளியே காட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற அவல நிலை இருந்தது. இன்னும் வெட்கக்கேடான செய்தி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெரியவர்களே, மார்பகத்திற்கு கூட வரி போட்ட நாடு அங்கே இருக்கக்கூடிய திருவாங்கூர் சமஸ்தானம். நான் பேசுவதென்றோ வேடிக்கைக்காக சொல்லவில்லை, வரலாற்று செய்திகளை உங்கள் மத்தியிலே நான் நினைவுபடுத்துகிறேன் பெரியவர்களே. ஒரு சிரட்டை வச்சிருப்பான், அந்த சிரட்டை வைத்துக் கொண்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொருத்தி பார்த்து பெருசா இருந்துச்சுன்னா வரி அதிகம் என்று இந்த மக்களை கேவலப்படுத்தியது. என்னுடைய தாயை, தங்கையை, சகோதரியை கேவலப்படுத்தியது அல்லவா இந்த சமஸ்தானம். அதற்கு பாதுகாப்பாக இருந்தது இந்து மதம் அல்லவா? யோசிப்பதற்காக சொல்லுகிறேன் பெரியவர்களே. இந்த நாட்டிலே உங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு வரலாற்று சான்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தக்கலை அருகே இன்றும் இருக்கிறது தாலியறுத்தான் சந்தை என்று ஒரு சந்தை. அந்த சந்தை எதற்காக அந்த பெயர் வந்தது? அங்க ஈழவ சாதிக்காரர் தன்னுடைய புது மனைவியை கட்டிக்கொண்டு அங்கே சந்தைக்கு போகிறார். சந்தைக்கு போகிற போது அங்கே இருக்கக்கூடிய அந்த மனைவி அங்க இருக்கக்கூடிய ரெடிமேட் ஆடைகளை பார்த்து கணவனிடத்தில் சொன்னார், எங்க எனக்கு ஒரு ரெடிமேட் ஷர்ட் வாங்கி கொடுங்க, நான் ரெடிமேட் சட்டை போட்டு பார்க்கணும், ஏன்னா அந்த பெண் சட்டை போட்டதில்லை, ஆகவே ரெடிமேட் சட்டை வாங்கி கொடுங்க போட்டுக்கிறேன்னு சொன்னார். உடனே புது புருஷன் என்ன பண்ணானா, மனைவிக்கு ஒரு ஜாக்கெட்டை வாங்கி கொடுத்தான். அந்த பொண்ணு போட்டுட்டு வந்துச்சு. ஆனா அங்க இருக்கக்கூடிய நம்பூர்தி பாப்பான் பெரிய கம்பிலே அங்க இருக்கக்கூடிய கொடிக்கு போன்ற ஒரு முருங்கைக்காய் பறிக்கிறதுக்கு வச்சிருக்கிற கம்பு மாதிரி ஒரு கம்புல பெரியவர்களே அந்த ஜாக்கெட்டை முன்னாலே போகிற அந்த பெண்ணுடைய ஜாக்கெட்டை பிடித்து கிழிக்கிற போது அங்க இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய கழுத்திலே கிடந்த தாலியும் சேர்ந்து அறுபட்டது. அந்த பெண்ணுக்கு ஜாக்கெட் போனதை பத்தி கவலை இல்லை, ஏன்னா அந்த பெண் இதுவரைக்கும் ஜாக்கெட் போட்டதில்லை. ஆனால் தாலி அறுபட்டு விட்டதால் தன்னுடைய கணவனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடும் என்று அந்த பெண் கதறினார். அந்த பெண் தன்னுடைய கணவன் சொன்னா, உங்க உயிருக்கு ஆபத்து வந்துருமான்னு சொன்ன உடனே ஆவேசப்பட்டு அங்க இருக்கக்கூடிய அருவாளை எடுத்துக்கொண்டு அந்த நம்பூர்தி பாடை வெட்டினான் என்று இன்றும் அந்த வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது போன்ற சாதிய கொடுமைகளை நீங்கள் விட்டொழிக்க வேண்டும் என்பதற்கு தான் பெரியார் திராவிடர் கழகம் உங்கள் மத்தியில் நிற்கிறது. பெரியவர்களே, நீங்கள் சாதியால் பிளவுபட்டு இருக்க கூடாது. நீங்கள் சாதியால் அண்ணன் தம்பியாக வாழ வேண்டியவர்கள் சாதியால் பிளவுபட்டு இருக்கிறீர்களே தமிழர்களே, நியாயம்தானா என்று உரிமையோடு கேட்கக்கூடிய ஒரு தைரியமுள்ள இயக்கமாக பெரியார் திராவிடர் கழகம் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்கிறோம், நீங்க சாதியால் பிளவுபட்டு இருக்காதீர்கள் தமிழர்களே, நாம் தமிழர்களாக ஒன்றிணைவோம் என்கிற செய்தியை சொல்லி எனக்கு பின்னாலே தோழர் அவர்கள் மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சியை உங்கள் மத்தியிலே செய்து காமிக்க இருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு வழிவிட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க தமிழ்.